Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் குரூப் 4க்கு இணையான அலுவலக உதவியாளர் பதவி உட்பட பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, இதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை, அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை 19. ஸோ இங்கேருந்து இந்த வேலை பதிவு வெளியாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க அது முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 12,200 முதல் 39,900 வரை பே மேட்ரிக்ஸ் 13 அப்படின்ற ஸ்கேல் பிரகாரம் இந்த வேலைக்கு மாத சம்பளம் வழங்கப்படும். இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி காலி பணியிடம் 1. கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ மினிமமாக நீங்கள் 8th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து சுயம்பாகி மேட்ரிக்ஸ் பே மேட்ரிக்ஸ் 14 அப்படின்ற அந்த ஸ்கேல் பிரகாரம் 13,200 முதல் 41,800 வரை. நம்பர் ஆஃப் வேகன்சி 1. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கத்திற்கேற்ப நெய்வேத்தியம், பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். பூஜை மற்றும் சடங்குகளை நடத்துவதற்கு வழக்கமான நடைமுறைகளை அறிந்திருக்க வேண்டும். ஸோ இந்த வேலைக்கு வந்து குறைந்தபட்சமாக நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். ஸோ அதுபோக அந்த கோயிலில் நெய்வேத்தியம் தயாரிக்கிறது, கோயிலுடைய பூஜை சடங்குகள் பற்றின அந்த வழக்கமான நடைமுறை இதெல்லாம் தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்து காவலர். இவங்களுக்கு வந்து மாத சம்பளம் வந்து 10,000 ரூபாய். நம்பர் ஆஃப் வேகன்சி 1. தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இதுவும் வந்து குறைந்தபட்ச கல்வித்தகுதி தான். அடுத்து தோட்ட வேலை. இதுக்கு மாத சம்பளம் 11,600 முதல் 36,800 வரை. ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் வந்து மொத்தம் 4 வேகன்சிக்கு இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்து மதத்தை சார்ந்த தகுதியுள்ள நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பத்தை வந்து நம்ம ஓகே விண்ணப்பம் சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து 25/10/2025 வரை அலுவலக நாட்களில் காலை 10 மணி முதல் மாலை 5:45 மணி வரை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ கடைசி தேதி வந்து 25/10/2025. ஸோ அதுக்கு முன்னால் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். விண்ணப்பதாரர் வயது வந்து குறைந்தபட்சமாக 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். அதிகபட்சம் 40 வயசுக்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். பணியிட விவரங்களுக்கான கல்வித் தகுதி, வயது வரம்பு, நிபந்தனைகள், இதர விவரங்களை அலுவலக வேலை நேரங்களில் நேரில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்ப படிவம் மற்றும் நிபந்தனைகளுக்கு அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் அல்லது hrce.tn.gov.in என்ற இணையதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு பட்டினத்தார் திருக்கோயில் அலுவலக இருப்பு, அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை 19 என தெளிவாக குறிப்பிட்டு விண்ணப்பிக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 25/10/2025. அன்று மாலை 5:45 மணி வரை மட்டுமே விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்ளப்படும். ஸோ ஓகே, இதுதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல். ஸோ இந்த ஹெச்ஆர்என்சி லிங்க் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த லிங்க்கில் போயிட்டு நோட்டிஃபிகேஷனு, இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு இதெல்லாம் டவுன்லோட் பண்ணிவிட்டு முழுமையான தகவலை தெரிஞ்சு கடைசி தேதி முன்னால் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வேலை பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ நம்ம சேனல் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.